தன்னை முன்னிலை பத்துறவன் எங்கேயா வாழ்க்கையில் வெற்றி பெறுவான்? என்ன பார், என்னை முன்னிலை பத்துறதுனால தான் நான் என்ன பேசுகிறேன். பேசினே தமால்னு ஏன் சொன்னேன்? இவ்வளோ நாகரிகமாக பேசணுங்க அந்த இடத்துல அந்த வார்த்தை பேசாமல் போக முடியாதா என்ன? நீ என்ன அது மாதிரி ஆகிடாதுன்ற. நான் ஒரு விளம்பர பிரியன் இல்லைன்னு சொல்ல வந்தேன். அந்த அர்த்தம் என்ன புரியுதா? விளம்பர பிரியர்களுக்கு தான் நீ விளம்பரப்பத்தை பார்க்குற. உன் தேவைகளுக்கு நீ விளம்பரப்படுத்தலை, உன் தேவைக்கே நீ வாழலை, உன் தேவையை பற்றி உனக்கு தெரியாது, உனக்கு என்ன தேவைன்னே தெரியல. மழை வந்தால் தண்ணி வந்துச்சுன்னா உடனே அந்த கட்சி வந்தால் போட்டுரும், இந்த கட்சி வந்தால் போட்டுருன்ற. நிரந்தர தீர்வு எங்கே? ரெண்டு பேருமே எடுக்க மாட்டேன்றான். எப்பவுமே அவனை நம்பி வாழ்ந்துங்கணும். நான் கனடாவுக்கு போகிறேன், ஒரு இடத்துல ஒரு இடம் ஒரு அஞ்சு மணி நேரம் போகிறாங்க. எவ்வளோ வேகத்துலனா நூற்றி நாற்பது கிலோமீட்டரில் ரோடு ஒரு அசங்க அசங்கல. அந்த ரோட்டில் நாங்கள் மட்டும் தான் போகிறோம். ஒரே ஒரு கார் போகிறதுக்கு ஒரு ரோடு அவ்வளோ நல்லா போட்டு வச்சுக்கிறோம். ஒரு கார் போகிறதுக்கு எப்போ அதுலேயும் ஆறு மாதம் கிடையாதான். பனியெல்லாம் வந்துச்சு, பனிப்புழையெல்லாம் வந்துச்சுன்னா இந்த ரோட்லலாம் ஆளே போக முடியாதான். ஏன்னா போனால் அந்த ஊருக்கு போய் சேருவாங்கன்னு நிச்சயம் இல்லை. அந்த ரோடை நல்லா போட்டு வச்சுக்கிறான். புழுங்குற ரோடு. இது அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கு போ, குண்டும் குழியுமா எல்லாம் தான் பார்த்துன்னு போயினுக்கிறான். எல்லாம் தானே. யாரை கேட்குறதே? அப்புறமா என்ன? அப்போ விளம்பரம் தானே வந்து எதுக்கு பேசிக்கிறேன்? இப்போ அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு, இங்கே ஒரு பிரச்சனை, இவர் கேட்கல அவர் கேட்கலன்னு தான் பேசிக்கிறான். யூடியூபர்ஸே எப்படி தாங்கிறானுங்க. அவனுக்கு எந்த மெசேஜை போட்டால் எத்தனை பேர் வியூ கிடைக்கும்னு பார்த்து போட்டுனுக்கிறான். அப்புறமா என்ன? அப்போ அவனுக்கு சுய ஆதாயம் பார்க்கறதுக்கு. நீ ஒரு நூறு வருஷம் வாழ்ந்துட்டு போகிறவனுக்கு ஒன்றும் புரியாது. ஜென்மம்லாம் இருக்குது, ஜென்ம ஜென்மமாக நம்ம பிறந்து சாவுறோம், இந்த இந்த எல்லாத்துலேருந்து விடுதலை அடையணும்னு ஒரு நினைக்கிறேன் பாரு, அவனுக்கு தான் இதெல்லாம் புரியும். ஓ சும்மா ஒரு குட்டையில் விழுந்து வாரி வாழ்ந்துன்னு புரியாது அதெல்லாம். அவன் நடிகனாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், புரியாது அவனுக்கு புரியாது. ஏன்? ஜென்மாந்திரம் இருக்குது, நம்ம குற்றங்களுக்கு ஜென்மத்தில் தண்டனை இருக்குதுன்னு புரிஞ்சிச்சானா தான் இதெல்லாம் புரியும். புரியுதா? இல்லைன்னா என்ன பண்ணாது, புரியாது. அதனால் விளம்பர அரசியல் கிடையாது. முட்டாள்களை முட்டாளாக வச்சுன்னுக்கிறதுக்காக விளம்பரம் பண்ணுகிறான். நீயும் முட்டாளாக நிற்கிற, இதுதான் உன் பிரச்சனை.